கரூர் வருகை தந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மாவட்ட ஆட்சியர், எஸ்பி, அரசு அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு. பணப்பரிமாற்ற தடை சட்டம் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் வழங்கிய உத்தரவை அடுத்து 15 மாதங்களுக்கு பிறகு புழல் சிறையில் இருந்து கடந்த 26ஆம் தேதி அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வந்தார். அதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி மீண்டும் மின்சாரத்துறை அமைச்சராக பதவியேற்றார். இந்த நிலையில் ஜாமீனில் இருந்து வெளியே வந்த பிறகு முதன்முறையாக சொந்த ஊரான கரூருக்கு இன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி வருகை தந்துள்ளார். கரூர் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள பயணியர் மாளிகைக்கு வருகை தந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், எஸ்பி பெரோஸ்கான் அப்துல்லா, அரசு துறை அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் உற்சாக வரவேற்பளித்தனர்.